அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக தமிழ் மாதத்தில் ஒவ்வொரு மாதத்துக்குமே ஒரு தனி சிறப்பு இருக்குது. அம்மன் வழிபாட்டுக்கு உரிய மாதமான ஆடி மாதம் நிறைவடைஞ்சு இப்போ ஆவணி மாதம் துவங்கி இருக்குது. சூரியனை அதிபதியாக கொண்ட சிம்ம ராசியில் சூரிய பகவான் சஞ்சரிக்கக்கூடிய காலம்தான் ஆவணி மாதம் அப்படின்னு ஜோதிட நூல்களில் குறிப்பிட்டிருக்காங்க. சூரியன் சிம்மத்தில் வலுப்பெறும் இந்த மாதத்தில் எந்த காரியத்தை செஞ்சாலுமே அது பலன் தரும் அப்படின்றது பொதுவான நம்பிக்கை. இதனால தான் இந்த ஆவணி மாதத்தை சிங்க மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. சிங்கத்துக்கு இணையான மாதமும் இல்லை, சிவனுக்கு இணையான இறைவனும் இல்லை அப்படின்னு அகத்திய மாமுனி சொல்லுவார். தமிழ் மாதங்களில் ஐந்தாவது மாதமாக இந்த ஆவணி மாதம் வருது. ஆனால் கேரளாவில் ஆவணி மாதம்தான் வருஷத்தோட ஆண்டின் முதல் மாதமாக கருதப்படுது. சிரவண நட்சத்திரம் அப்படின்னு வடமொழியில் சொல்கிற திருவோண நட்சத்திரத்தில் பௌர்ணமி நாள் வர்றதால இதை சிரவண மாதம் அப்படின்னும் சொல்லுவாங்க. வேதம் கற்றுக்கொள்வதற்கு இந்த மாதம்தான் தொடக்க மாதமாக ஆதி காலத்தில் இருந்திருக்கு. நாளடைவில் அது கொஞ்சம் கொஞ்சமாக தேஞ்சு இப்போ வெறும் பூணூலை மட்டும் மாற்றிக்கிற ஒரு சடங்காக மாறியிருக்கு அப்படின்னு பெரியவங்க சொல்கிறாங்க. இந்த மாதத்தில் சாதுர்மாசிய விரதத்தோட உச்ச தினங்கள் வருது. அதனால் இந்த மாதத்தில் செய்யப்படும் வழிபாடுகள் ரொம்பவே முக்கியமானவை. பாற்கடலை அசுரர்களும் தேவர்களும் சேர்ந்து கடையும் பொழுது அழுத்தம் தாங்காமல் வாசுகி பாம்பு ஆழகாலம் அப்படின்னு சொல்லக்கூடிய கொடிய விஷத்தை கக்குது. இதனால் எல்லா தேவர்களும் பயந்து ஓடுறாங்க. தியாக திருவுருவான ஈசன் மட்டும் அந்த விஷத்தை தான் எடுத்துக்கிட்டு சகல லோகங்களையும் காப்பாற்றுறார். ஈசனுக்கு எந்த ஆபத்தும் வராமல் இருக்கிறதுக்காக சக்தி தேவி தொண்டையை பற்றிட்டு அவரை நீலகண்டன், திருநீலகண்டன் அப்படின்ற பேர் உண்டாக்குறாங்க. அவர் உடல் உஷ்ணத்தால் மாறிடாமல் இருக்கிறதுக்காக தேவர்கள் அவருக்கு கங்கையால் அபிஷேகம் செஞ்சு தலையிலேயே கங்கை மற்றும் சந்திரனை அமர வச்சு குளிர்ச்சியை உண்டாக்குறாங்க. இது எல்லாமே நடந்தது ஆவணி மாதத்தில் தான் அப்படின்னு புராணங்கள் சொல்லுது. அதனால் இந்த ஆவணி மாதம்ங்கிறது துன்பங்களை நீக்கக்கூடிய மாதம்னும் இது ஈசனுக்கு உரிய மாதம்னும் பெரியவங்க சொல்லுவாங்க. ஆடி மாதம் போய் ஆவணி வந்தாலே 1000 நன்மைகள் தேடி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆவணியில் எல்லா நாளுமே மங்கள நாட்கள் தான். பெருமைமிகு இந்த மாதத்தில் தான் கணநாதர், கண்ணபிரான் இவங்கெல்லாம் திரு அவதாரம் செஞ்சாங்க. மாணிக்க வாசகருக்காக இறைவன் குதிரைகளை கொண்டு வந்து மதுரையில் ஒப்படைச்சது ஆவணி மாதம் மூல நட்சத்திரத்தை அன்னைக்கு தான். இதை இப்போவும் ஆவணி மூல விழாவாக சிறப்பாக கொண்டாடுறாங்க.
அரசர்களில் சிறந்தவரான மகாபலி மன்னன் வாமனமூர்த்திக்கு 3 அடி தானம் கொடுக்கறது இந்த ஆவணி மாதம் சிரவண துவாதசி நாளில் தான். சிரவண தீபம் என்று போற்றக்கூடிய ஆவணி மாத திருவோண நட்சத்திரத்தில் ஏற்றக்கூடிய இந்த தீபம் வேண்டுதலை நிறைவேற்றக்கூடிய அற்புத வழிபாடு. இந்த நாளில் தான் திருமலை திருப்பதியில் உற்சவரான மலையப்ப சுவாமி ஊஞ்சல் மண்டபத்தில் திருச்சேவை சாதிப்பார். அப்போ அங்கே 1008 திரிகளை கொண்ட நெய் விளக்கு ஏற்றப்படும். அந்த பகுதியே ஒளி வெள்ளத்தில் மிதக்கும். இதுக்கு சகஸ்ர தீபாலங்கார சேவை அப்படின்னு பேர். ஆவணி மூலம், ஆவணி ஞாயிறு, ஆவணி அவிட்டம், புத்திரதா ஏகாதசி, காமிகா ஏகாதசி, வரலட்சுமி விரதம் இது எல்லாமே இந்த மாதத்தில் வரும். மேலும் ஆவணி மாதம் செவ்வாய், வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகளில் விரதங்கள் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. புதுசாக கல்யாணமான பெண்கள் மாங்கல்ய பலம் பெறத்துக்காக ஆவணி மாத செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் மங்கள கௌரி விரதம் இருப்பாங்க. அதே போல் ஆண்களும் தங்களோட விருப்பங்கள் நிறைவேறதுக்கு ஆவணி மாதம் சனிக்கிழமைகளில் பெருமாளுக்கான நோன்பை கடைப்பிடிப்பாங்க. ஆவணி சோமவார விரதமும் ரொம்பவே முக்கியமானது. ஆவணி மாதம் சிவபெருமான வழிபடுவதற்கு ஏற்ற மாதம். திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் இதில் குறிப்பாக சைவர்களுக்கு இன்றியமையாத நாள்னே சொல்லலாம். ஆவணி மாத ஞாயிற்றுக்கிழமையில் சூரிய வழிபாட்டுக்கு ஏற்ற நாள். அதே மாதிரி அன்னையிலேருந்து சூரிய நமஸ்கார வழிபாட்டை தொடங்குறதும் நல்லது. சூரிய நமஸ்காரம், யோகா, வேதம் இதெல்லாம் கற்றுக்கிறதுக்கு இந்த மாதத்தில் ஆவணி மாதத்தில் வகுப்புகளுக்கு தொடங்குறது ரொம்பவே நல்லது. இந்த மாதத்தில் புதுமனை புகுவிழா செஞ்சோன்னா அந்த வீட்டில் நமக்கு சிறப்பான வாழ்க்கை அமையும். அதே மாதிரி இந்த மாதத்தில் திருமணம் செய்தால் வாழ்க்கை இன்பமாக அமையும். இதெல்லாம் நம்பிக்கையாக இருக்குது. விழாக்களுக்கும் விரதங்களுக்கும் மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் பல ஆன்றோர்களும் சான்றோர்களும் தோன்றியிருக்காங்க. இளையான்குடி மாறநாயனார், குலச்சிறை நாயனார், திருநீலகண்ட நாயனார், அதிபத்த நாயனார் போன்றோரின் குரு பூஜை வர்றதெல்லாம் இந்த மாதத்தில் தான். விவசாயத்திலும் ஆவணி மாதம் சிறப்பான இடத்தை பிடிச்சிருக்குன்னு தான் சொல்லணும். ஆடிப்பட்டம் தேடி விதைக்கின்றது விவசாயிகளோட பழக்கம். ஆவணி மாதத்தில் சற்றே ஓய்வு எடுத்துக்கிட்டு ஒட்டுமொத்த வேளாண் மக்களும் தங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களை, விழாக்களை நடத்தி மகிழ்வார்கள். குறிப்பாக முழு முதற் கடவுளான விநாயகரையும் காக்கும் கடவுளான திருமாலையும் உலகிற்கே தந்தையாக விளங்கும் சிவனையும் வழிபடுவதற்கு ஏற்ற மாதம் இந்த ஆவணி மாதம். விநாயகரும் கிருஷ்ணரும் அவதரித்த மாதம் இது.
விநாயகர் சதுர்த்தி, மகா சங்கடகர சதுர்த்தி, கிருஷ்ண ஜெயந்தி போன்ற விழாக்களைப் போலவே கேரளத்தில் ஓணம் பண்டிகை மிகவும் சிறப்பாக இந்த மாதத்தில் கொண்டாடப்படுகின்றது. ஆவணி மாத பௌர்ணமியை ஒட்டி வரும் திருவோண நட்சத்திரத்தில் ஓணம் பண்டிகை கேரளாவிலும் தென் தமிழகத்திலும் மலையாள மொழி பேசும் மக்களால் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. அத்தப்பூ கோலம், ஓணம் விருந்து ஆகியன இந்த பண்டிகையோட சிறப்பு அம்சமாகும். ஆவணி மாத அஸ்தம் நட்சத்திரத்தில் தொடங்கி திருவோணம் நட்சத்திரம் வரை மொத்தம் 10 நாட்கள் இந்த பண்டிகை கொண்டாடப்படுகின்றது. இது கேரளாவின் அறுவடை திருநாள், கேரள தீபாவளி, கேரள புத்தாண்டு அப்படின்னு பல பேரில் இதை சிறப்பித்து சொல்கிறாங்க. ஓணம் பண்டிகையின் போது 64 வகை உணவுகள், அதாவது கசப்பு சுவை தவிர்த்து 64 வகை உணவுகள் தயார் செய்து ஓண விருந்தளிப்பது சிறப்பு. மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் ஆவணி மூலத் திருவிழா 12 நாட்கள் வெகு விமரிசையாக நடைபெறும். சொக்கர் மதுரையில் நிகழ்த்திய 64 திருவிளையாடல்களை நினைவு கூறும் விதமாக இந்த விழா நடத்தப்படுகின்றது. இதில் 10 திருவிளையாடல்கள் நடத்தப்படும். ஆவணி மூலம் திருவிழாவின் போதுதான் சுந்தரேஸ்வரருக்கு பட்டாபிஷேகம் நடத்தப்படும். இதற்கு பிறகு 5 மாதங்கள் மதுரையில் சுந்தரேஸ்வரர் ஆட்சிதான் நடைபெறும். ஆவணி மூல நட்சத்திரத்தன்று சூரியன் உதயமாகும்போது வெப்பம் அதிகமாக இருந்தால் அந்த வருடம் முழுவதும் வெயில் வாட்டும் என்றும், மாறாக மேகமூட்டத்துடன் வெப்பம் குறைவாக இருந்தால் அந்த ஆண்டு முழுவதும் காலநிலை சிறப்பானதாக இருக்கும் என்பதும் ஐதீகமாக இருக்கின்றது. ஜோதிட முறைப்படி பார்க்கும் பொழுதும் சூரியன் வலுப்பெறுவதால் இந்த காலத்தில் செய்யப்படும் அனைத்து செயல்களும் சிறப்பான பலனை தரும். ஆவணிக்கு முக்கியத்துவம் அதனால்தான் தரப்படுகின்றது. அநேக தீமைகள் ஒழிந்து மங்களங்கள் சூழும். இந்த மாதம் நம்பிக்கைக்கும் நன்மைகளுக்கும் ஏற்ற மாதம் அப்படின்னு பெரியவர்களால் சொல்லப்படுது. சிறப்பம்சங்கள் நிறைந்த இந்த ஆவணி மாதத்தில் இறைவனை வழிபட்டு அனைவரும் இன்பமுற்று இருப்போமாக. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.